அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு வினைமுற்று. வினைமுற்றுனா என்னென்னா, ஒரு செயல் முற்று பெற்றதை உணர்த்தும் சொல் தான் வினைமுற்று. ஒரு செயல் முற்று பெற்றதை உணர்த்தும் சொல் வினைமுற்று. வினைமுற்று தொழில், காலம், திணை, பால், எண், இடம் இது உணர்த்தும் விகுதியோடு முற்று பெற்று நிற்கும். வினைமுற்று என்ன செய்யும்னா, தொழில், காலம், திணை, பால், எண், இடம் உணர்த்தும் விகுதியோடு முற்று பெற்று நிற்கும். வினைமுற்ற இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா முற்று வினைன்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டு, கண்ணன் கடிதம் எழுதினான். அவன் முடிச்சிட்டான், எழுதி முடிச்சிட்டான். எழுதினான்றது வினைச்சொல். இது செயல் முற்று பெற்றதாக சொல்லுது. அடுத்து வினைமுற்றை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. வினைமுற்றை எப்படி பிரிக்கிறோம்? தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு. தெரிநிலை வினைமுற்றுனா என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, இடம், செயல், காலம், செய்யப்படும் பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலைன்னா வெளியில் தெரியும், அது மாதிரி டேரெக்டாகவே தெரிகிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு செயல் நடப்பதற்கு அதை செய்கிறவர், கருவி எதை யூஸ் பண்ணுறாங்க, எந்த இடம், என்ன செயல், எந்த காலம், செய்யப்படும் பொருள், இது எல்லாத்தையும் ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தான் தெரிநிலை வினைமுற்று. அதாவது எடுத்துக்காட்டு எழுதினால். எழுதினால், நாளுன்றது எது? லேடிஸை குறிக்குது. அப்போ மாணவி. இதில் செய்பவர் யார்? மாணவி. கருவி என்னது? ஏதாவது வச்சு தான் எழுதியிருப்பாங்க. அப்போ எழுதுகோலை வச்சு எழுதியிருக்காங்க. இடம் எங்கே? பள்ளி. செயல் எது? எழுதுதல். காலம் என்ன? எழுதினால் முடிஞ்சிருச்சு, அப்போ இறந்த காலம். செய்யப்படும் பொருள் என்னது? கட்டுரை. இதுதான் தெரிநிலை வினைமுற்று. அடுத்து குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றுனா என்னன்னா, பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றில் ஒன்றை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவர் மட்டும் காட்டுறது குறிப்பு வினைமுற்று. பொருள், இடம், காலம், பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றில் ஒன்றை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்கிறவங்களை மட்டும் காட்டுறது தான் குறிப்பு வினைமுற்று. பொன்னன், கரியன், எழுத்தன். பொன்னன், பொன்னன்றவன கரியன், அது குணத்தை சேர்ந்து வந்திருக்கும். ஏதாவது ஒன்று வெளிப்படை, ஏதாவது ஒன்றை பற்றி வந்திருக்கும். பொருளாக இருக்கலாம், எழுத்தன், இது மாதிரி ஏதாவது ஒன்றை கொண்டு வர்றது தான் குறிப்பு வினைமுற்று. அடுத்து ஏவல் வினைமுற்று. தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்ய சொல்லுமாறு வரும் சொற்கள் தான் ஏவல் வினைமுற்று. பாடம் படி, கடைக்கு போ, முன்னாடி இருக்கவங்களுக்கு கட்டளை போடுறது.